வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி கல்யாணியா மாறி மனோஜை மிரட்டிட்டு பொத்துன்னு பெட்டில் விழுந்துடுறாங்க. மூலையில் அப்படியே கரப்பாம்பூச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டு இருந்த மனோஜ் மெதுவாக எழுந்து வந்து பார்க்குறாரு. ரோஹிணி ரோஹிணின்னு அவர் 2-3 தடவை கூப்பிட அப்படியே ரோஹிணி மெதுவாக கண்ணை திறந்து முடியெல்லாம் ஒதுக்கி விட்டுக்கிட்டு எழுந்து உட்கார்றாங்க. மனோஜ், எனக்கு என்னாச்சு? நான் நார்மலாக நின்றுக்கிட்டு இருந்தேன், திடீர்னு ஏதோ பிளாங்கான மாதிரி இருந்துச்சு, அப்புறம் தலையெல்லாம் சுத்திடுச்சு, என்னாச்சுன்னு ரோஹிணி ஒன்றுமே தெரியாம கேட்க, எதுவும் நடக்கலை அப்படின்னு மனோஜ் சொல்ல, மனோஜ் எனக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆயிடுச்சா, டாக்டர் கிட்ட போலாமா அப்படின்னு ரோஹிணி கேட்க, உனக்கு வந்திருக்க பிரச்சனைக்கு சாமியார் கிட்ட தான் போகணும் அப்படின்னு மனோஜ் முணுமுணுக்கிறாரு. என்னது அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஒன்றும் இல்லை ரோஹிணி, உனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு மனோஜ் அவசரமா சொல்ல, வேற எதுவும் இல்லைல்ல, என்னன்னே தெரியல மனோஜ், எனக்கு இப்பெல்லாம் அடிக்கடி பயங்கரமா தலை சுத்துது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ ஒன்றும் பயப்படாத, நான் எப்பவும் உன் கூட தானே இருக்கேன், உனக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு மனோஜ் தைரியம் சொன்னாலும் ரோஹிணி அப்படியே கலக்கத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்க்குற மனோஜ், நீ ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி பக்கத்தில் கொஞ்சம் தைரியமாக நெருங்கி உட்கார்றாரு. ரோஹிணியும் மனோஜோட கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே தோளில் சாஞ்சிக்கிட்டு, வர வர எனக்கு என்ன ஆகுதுன்னே தெரியல மனோஜ் அப்படின்னு அவங்க சாஞ்சிக்க, மனோஜ் அங்கே மேலே இங்கே ரூஃப்னு எல்லா இடமும் தேடுறாரு. எங்கேயாவது ஒட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஏதோ அவரு பள்ளி பட்டாம்பூச்சியை தேடுற மாதிரி தேடிட்டு இருக்காரு. இதை ஒரு தடவை பார்த்துட்டு ரோஹிணி ரகசியமா சிரிச்சுக்கிறாங்க. ஸ்ருதி அவங்க ரூம்க்கு வர ரவிக்கிட்ட இருந்து கால் வருது. ரொம்பவே சந்தோஷமா அட்டன் பண்ணி, ஏய் ஹாய், என்ன கிளம்பிட்டியா, நைட் ஃபிளைட்டான்னு கேக்குறாங்க ஸ்ருதி. இல்ல ஸ்ருதின்னு ரவி சொல்ல, ஓ நாளைக்கு காலையில கிளம்புறியா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இல்ல இன்னும் 2 டேஸ் ஆகுங்கிறாரு அவரு. இன்னும் 2 டேஸ் ஆகுமா, அதான் வின் பண்ணிட்டல, அப்புறம் என்ன அப்படின்னு ஸ்ருதி கேட்க, சொல்லியிருந்தேன்ல பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ல இருந்து செஃப் எல்லாம் வந்திருக்காங்கன்னு அப்படின்னு ரவி சொல்ல, சரி அதுக்கு என்ன இப்போங்கிறாங்க ஸ்ருதி. அவங்க கிட்ட எல்லாம் நிறைய கன்சல்ட் பண்ண வேண்டியிருக்கு, அப்புறம் இங்க கோவால ஸ்பெஷலான ஃபுட்டை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு 2 நாள்ல வந்துருவேங்கிறாரு ரவி. இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்க அங்கதான் இருக்கணுமா, சென்னையில இருந்துகிட்டே அமெரிக்கால என்ன ஸ்பெஷல்னு தெரிஞ்சுக்க முடியும், அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லா டெக்னாலஜியும் வந்துருச்சு, நீ என்னடா நான் அங்க உட்காந்துக்கிட்டு ரிசர்ச் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஒரு விஷயத்த சும்மா நெட்ல படிக்கிறதுக்கும் அதை நேர்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நேர்ல பார்த்து அதை டேஸ்ட் பண்றப்பதான் அதுல இருக்க இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு ரவி சொல்ல, ஸ்ருதி கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏய் சும்மா ஏதாவது ரீசன் சொல்லிட்டு இருக்காத, காம்படிஷனுக்கு போயிட்டு வரேன்னு போயிட்டு இப்ப என்னென்னமோ கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஸ்ருதி கொஞ்சம் கோபமாவே கேக்குறாங்க.
நான் ஏன் கதை சொல்ல போறேன்? இங்க நீத்துவுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே ஹோட்டல் பிசினஸ் தான் அப்படின்னு ரவி சொல்ல ஸ்ருதிக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. ஓஹோ அப்படிங்கிறாங்க. ரொம்ப நல்ல நல்ல ஹோட்டல்லாம் இருக்கு, அங்கெல்லாம் விசிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நீத்து அவங்க ரெஸ்டாரண்ட்ல இந்த டிஷ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணலாங்கிறாங்க. தெரியாம நானும் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அதான் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வரலான்னு இருக்கேன், இல்லைன்னா பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு ரவி சொல்ல, என்னமோ போ, நீ டிசைட் பண்ணிட்ட. ஆனா இந்த முருகர் விநாயகர் பழம் வாங்கின கதையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நீ உலகத்தை சுத்தி தான் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற. நான் உட்கார்ந்த இடத்துல இருந்தே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலான்னு சொல்றேன், அது உனக்கு புரியலங்கிறாங்க ஸ்ருதி. ஓ, இந்த கதையெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு ரவி ஆச்சரியமா கேட்க ஸ்ருதியும் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, அதெல்லாம் சினிமாவில் பார்த்துருக்கேன். ஆ, இப்போ நீ சொன்ன உடனே எனக்கு ஒரு ஐடியா வருது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்ன ஐடியான்னு கேட்குறாரு ரவி. நீ அங்க இருந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்றல்ல, நான் இங்க இருந்தே ரிசர்ச் பண்ணி ஆன்லைன்லயே பார்த்து கோவால என்னென்ன ஸ்பெஷல் ஃபுட்டுன்னு பார்த்து என்னோட ரெஸ்டாரண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்றேன். நீ உன் ரெஸ்டாரண்ட்ல செய்ய ஆரம்பிக்கிறதுக்குள்ள நான் என் ரெஸ்டாரண்ட்ல செஞ்சிடுறேங்கிறாங்க ஸ்ருதி. ஏய், நீ என்ன இப்படி ஐடியாவெல்லாம் திருடுற, நான் தானே முதல்ல சொன்னேன் அப்படின்னு ரவி கேட்க, ஐடியாவை முதல்ல யாரு சொல்றாங்கன்றது முக்கியம் இல்ல, அதை யாரு முதல்ல பண்றாங்கங்கிறது தான் முக்கியம். நீ நல்லா அங்கிருந்து ஒரு மாசம் ரிசர்ச் பண்ணிட்டு வா, நான் அதுக்குள்ள என் ரெஸ்டாரண்ட்ல எல்லாத்தையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணி ஃபேமஸ் ஆயிடுறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏய் இதெல்லாம் சீட்டிங்கு அப்படின்னு ரவி சொல்ல, டேய் போடா அப்படின்னு காலை கட் பண்ணிடுறாங்க ஸ்ருதி. ஏய் ஏய் அப்படின்னு திகைச்சு போய் நிக்கிறாரு ரவி. மீனா உருன்னு முகத்தை வச்சுக்கிட்டு நட்டு நடுறத்துல பூவை கட்டிக்கிட்டு இருக்க முத்து வர்றாரு. நிமிர்ற மீனா அவர் குடிச்சிட்டு வர்றதை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் இறுக்கமா முகத்தை வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவர் வாயை திறந்து சொல்லவே வேணாம், அவர் நடக்கிற நடையிலேயே அவரு எவ்வளவு குடிச்சிருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். வர்ற முத்து சேர்ல கையை ஊனிக்கிட்டு மீனாவையே பார்க்க மீனாவும் அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல முறைக்க முடியாம தலையை தொங்க போட்டுக்கிட்டு தள்ளாடிக்கிட்டே கட்டில் கிட்ட வர்றவரு உலர இருந்து ஒரு சின்ன பேக் எடுக்கிறாரு. மீனா அவர் என்ன பண்றாருன்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. கை பூவை கட்டிக்கிட்டு இருந்தாலும் பார்வை முத்து என்ன பண்றாருன்னு தான் இருக்கு. முத்து அங்க இருக்க கபோர்டை திறந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அந்த பேக்ல வச்சு அதை எடுத்துட்டு வந்து மீனா பக்கத்துல இந்தான்னு போடுறாரு. இப்ப எதுக்கு என் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னு மீனா கேட்க, நான் இப்ப ஃபுல்லா குடிச்சிட்டு வந்திருக்கிறேன், நீ எப்படியும் கோச்சிட்டு உன் அம்மா வீட்டுக்கு போக போற, நீ ஏன் கஷ்டப்பட்டு எடுத்து வைக்கணும், அதான் நானே எடுத்து வச்சிட்டேங்கிறாரு. கிளம்புன்னு அவரு சொல்ல மீனா கட்டிட்டு இருந்த பூவை எடுத்து கீழே வச்சுட்டு சாப்பிடலாம் வாங்கன்றாங்க. முத்து பயங்கர சர்ப்ரைஸா பாக்குறாரு. சாப்பிடலாமா, ஏன் உங்க அம்மா வீட்டுக்கு போகலையா அப்படின்னு முத்து கேட்க இல்லைங்கிறாங்க மீனா. மீனா ஒரு பார்வை பார்த்துட்டு கோபம் வரலையான்னு கேக்குறாரு முத்து. இல்லைன்னு மீனா சொல்ல, பொய் சொல்றதானே அப்படின்னு அவர் கேட்க கோபத்தோடைய இல்லைங்கிறாங்க மீனா. வாயில விரல வச்சு யோசிக்கிறவரு ஆ அப்ப பெருசா ஏதாவது பிளான் பண்ணிருக்கியா அப்படின்னு கேட்க அதுக்கும் இல்லைங்கிறாங்க மீனா. அப்ப நான் சாப்பிட்டதுக்கு அப்புறமா போயிடுவியா அப்படின்னு அவரு கேட்க அதுக்கும் இல்லைங்கிறாங்க. என்ன இல்லை இல்லைன்னு அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு முத்து அடம் பிடிக்க முதல்ல சாப்பிடுங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு மீனா சொல்ல எழுந்து நிற்கிற முத்து, இல்லை நீ கோவமாக தான் இருப்ப, உனக்கு கோவம் வந்திருக்கணும், அதை வெளியே காட்ட மாட்டேங்கிற, நான் ஆசைப்பட்டது நீ வேணான்னு சொல்லிட்டல்ல, அதனால நான் அப்செட்டா இருக்கேன். அப்செட் ஆனா நான் குடிப்பேன்னு உனக்கு நல்லா தெரியும். இப்ப நான் குடிச்சிட்டு தான் வந்திருக்கேன்னு உனக்கு தெரியும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், அன்னைக்கே கண்ணதாசன் சொல்லிட்டாரு அப்படிங்கிற முத்து அதே போதையோட மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லிக்கிட்டே அப்படியே சோஃபால நீட்டி படுத்துடுறாரு. மனது மயங்கி என்ன உனக்கும் வாழ்வு வரும் அப்படின்னு பாடிக்கிட்டே மட்டையாயிடுறாரு. அதுவரையில அமைதியா பார்த்துட்டு இருக்க மீனா பாடி முடிச்சாச்சா சாப்பிட வாங்கன்றாங்க. ஒருத்தங்க காட்டுற பாசம் உண்மையா பொய்யான்னு முகத்தை பார்த்தா தெரியறதில்ல, ஆனா நேரம் வரும்போது அது வெளியில வந்துடுது அப்படிங்கிற முத்து உச்சி கொட்டிட்டு கிருஷ்ண மேல அவ்வளோ பாசம் இருக்க மாதிரி இருந்தியே, இப்ப என்னடான்னா அவனை தத்தெடுக்க வேணான்னு சொல்ற, அது ஏன் அப்படின்னு முத்து கேட்க அது உங்களுக்கே ஒரு நாள் புரியும் அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ ஓ என்ன புரியும் அப்படின்னு முத்து கேட்க நான் ஏன் கிருஷ தத்தெடுக்க வேணான்னு சொல்றேன்னு உங்களுக்கே ஒரு நாள் புரியும் அப்படின்னு மீனா மறுபடியும் சொல்ல, அது என்ன என்னைக்கோ ஒரு நாள், இப்பவே சொல்லு, இந்த நிமிஷம் சொல்லு, ஏதாவது ஒரு காரணம் வச்சிருப்பல்ல, சொல்லு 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 அப்படின்னு முத்து உளறிக்கிட்டு இருக்க மீனா முகத்தை திருப்பிக்கிறாங்க. எழுந்து உட்கார்றவரு, நீ காரணமே சொல்லலைன்னா என்ன அர்த்தம், உனக்கே காரணம் தெரியலன்னு அர்த்தம் அப்படின்னு அவங்க முகத்துக்கு முன்னாடி வந்து நின்று கத்துறாரு. இந்த நேரத்துல நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரியாது அப்படின்னு மீனா சொல்ல, சரி இப்ப புரியாது, நான் போதையில இருக்கேன், ஆனா காலையில இருந்து நான் தெளிவா தானே இருந்தேன், அப்ப சொல்லியிருக்கலாம்ல, நேத்துல நான் தெளிவா தானே இருந்தேன், அப்பவே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு உட்கார்ந்து எந்திரிச்சு இல்லாத அலப்பறை பண்ணிட்டு இருக்க. இப்ப நீங்க சாப்பிட வர்றீங்களா இல்லையான்னு மீனாவும் கத்துறாங்க. பேச்ச மாத்தாதன்னு முத்து சொல்ல, இது பேசுறதுக்கான நேரம் இல்ல அப்படின்னு மீனா சொல்ல, ஏன் ராகு காலம் யமகண்டம்லாம் பார்த்து வச்சிருக்கிறியா, அதனாலதான் உங்க அம்மா வீட்டுக்கு கோவிச்சுக்கிட்டு போகாம இருக்கிறியா அப்படின்னு முத்து கேட்க பெருமூச்சு விடுற மீனா, எதுவா இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாம் அப்படின்னு மீனா முடிவா சொல்லிட, தெரிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாமா, யாருக்கு தெரியணும் என்ன தெரியணும் அப்படின்னு முத்து கேட்க மீனா உண்மையாவே டென்ஷன் ஆயிடுறாங்க. உங்களுக்கு போதை தெளிஞ்சதுக்கு அப்புறம் பேசலான்னு சொன்னேன் அப்படின்னு மீனா சொல்ல, ஓ ஓகே ஓகே, நான் தான் போதையில் இருக்கிறேன், நீ தெளிவா இருக்கிற. அதானே? ஆமா, நீ ரொம்ப தெளிவா இருக்கிற மீனா. அது இன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சுது. உன் மனசுல கிருஷ் மேல பாசம் இருக்குன்னு நினைச்சேன். இல்லை, அது சும்மா சும்மா இப்படி இருக்க மாதிரி காட்டிக்கிற அப்படின்னு கண்ணை கசிக்கிட்டு தொடச்சிட்டு இருக்காரு முத்து. அடுத்த புள்ளைய சொந்த புள்ளைய பாக்குறதுக்கு உனக்கு மனசு வரல, அது இன்னைக்கு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இந்த மனோஜ் இருக்கான்ல, அவன் பொய்யா கிருஷ் மேல பாசம் காட்டுறான் பாத்தியா, அதுக்கும் நீ பண்றதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான், போலி பாசம். உனக்குள்ள ஒரு போலி மீனா இருக்கிறா, அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல மீனா எந்த பதிலும் பேச முடியாம கலங்கி போய் நிக்கிறாங்க. என் பொண்டாட்டிக்கு பூ மாதிரி மனசு, அவ எல்லாருக்கும் நல்லதுதான் நினைப்பான்னு எல்லார்கிட்டையும் பெருமையா பேசுவேன். ஆனா அந்த பூவுக்கு நடுப்புற முள்ள இருக்குதுன்னு நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு முத்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்ல, தெரிஞ்சிருச்சுல்ல விடுங்க, வாங்க சாப்பிடலான்னு மீனா முத்துவோட கையை பிடிக்கிறாங்க. ஏய் வேணாம் அப்படின்னு பட்டுன்னு தட்டி விடுறாரு. இனிமே உன்கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். புருஷன் பேச்சை கேட்காத பொண்டாட்டி தான் எனக்கு வரணும்னு ஆண்டவன் என் தலையில எழுதிட்டான், அதை யாரால என்ன பண்ண முடியும் அப்படின்னு புலம்பிக்கிட்டே போய் தலைவணி எடுத்துட்டு வர்றாரு. எங்க போறீங்கன்றாங்க மீனா. மூஞ்ச கொண்டு வந்து பக்கத்துல வச்சுக்கிட்டு அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா ஆப்பிரிக்காவுக்கு போவேன். நான் வந்து கேட்டுட்டு இருக்க கேள்விக்கு நீ பதிலே சொல்லலைல்ல, நீ கேட்கிற கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்லணுமா? நான் இனிமே உங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டேன் போ அப்படின்னு புலம்பிட்டு குடிகார முத்து அப்படியே ஆடிக்கிட்டே மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரும் மனது மயங்கி என்னன்னு பாடிக்கிட்டே மொட்டை மாடிக்கு போயிட்டு இருக்காரு. அப்பா ஒரு பெரிய தொல்லை விட்டுதுன்னு தான் நமக்கே இருக்கு. டைரக்டர் சார், ஒன்னு சீரியலை தூக்குங்க, இல்லையா இந்த முத்து மீனாவை தூக்குங்க. கொஞ்ச நேரம் அப்படியே நிக்கிற மீனா பூக்கூடையெல்லாம் தூக்கிக்கிட்டு உள்ளர போறாங்க. இந்த லூசுங்க தான் ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு குட்டிச்சவரா போயிட்டு இருக்காங்க. ஆனா சம்பந்தப்பட்ட ரோஹிணியும் கிருஷ் சந்தோஷமா கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருக்க அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி மனோஜும் நிம்மதியா தூங்கிட்டு இருக்காரு. அப்போ ரோஹிணியோட மொபைல் ரிங்காக டக்குன்னு தூக்கத்துல இருந்து முழிச்சு தலைமாட்டுல இருக்க மொபைல் எடுத்து பாத்துடுறாங்க. என்னது மீனா, அவ எதுக்கு இந்நேரத்துக்கு கால் பண்றா அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிற ரோஹிணி பெட்ஷீட்டை விளக்கிட்டு எழுந்து வர்றாங்க. அவங்க ரூமை விட்டு எழுந்து வர்ற நடு ஹால்ல பேய் மாதிரி நின்னுட்டு இருக்காங்க மீனா. அப்போ ஒரிஜினல் பேய் ரோஹிணி வந்து, என்ன மீனா இந்நேரத்துல கூப்பிட்டுருக்கீங்கன்னு கேக்குறாங்க. நீ நிம்மதியா தூங்குற, என்னால தூங்க முடியல அப்படின்னு மீனா சொல்ல, மெதுவா பேசுங்க, முத்துவுக்கு கேட்ட போகுதுங்கிறாங்க ரோஹிணி. அவர் மேல தூங்க போயிட்டாரு அப்படின்னு மீனா சொல்ல, சரி என்ன விஷயம் சொல்லுங்கிறாங்க ரோஹிணி. இன்னைக்கு அவர் என்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு, அது எங்கன்னு தெரியுமாங்கிறாங்க மீனா.
எங்கன்னு ரோஹிணி கேட்க, கிருஷ தத்தெடுக்க போறோம்னு சொல்லி ஒரு குழந்தைகள் காப்பகத்துக்கு கூட்டிட்டு போனாரு அப்படின்னு மீனா சொல்ல திக்குன்னு பாக்குறாங்க ரோஹிணி. என்ன மீனா சொல்றீங்கன்னு அவங்க கேட்க, பயப்படாத, நான் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஆனா அவர் என்னமோ நான் கிருஷ் மேல உண்மையான பாசத்தோட இல்லைன்னு நினைச்சு என்னை திட்டிக்கிட்டு இருக்காரு. அவரு என் மேல ரொம்ப கோவப்படுறாரு. உன்னால எங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய பிரச்சனை ஆரம்பிக்குது. அது எங்க போய் முடியும்னு தெரியல. தயவு செஞ்சு கேக்குறேன், இப்பவாவது வாயை மூடிட்டு இருக்காம ஏதாவது செய்யு அப்படின்னு மீனா சொல்ல, மீனா உங்க சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, நீங்க எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி பூசி முழுகிட்டு இருக்க, நான் ஹெல்ப் எல்லாம் பண்ணல, பாவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். போக போக என்னால இந்த பாவத்தோட பாரத்தெல்லாம் தாங்க முடியல, ஏதாவது பண்ணு அப்படின்னு மீனா கத்த, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மீனா, என்னால உங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். அதனால நானுமே ரொம்ப குழம்பி போயிருக்கேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க ப்ளீஸ் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, என்னால ஒரு அளவுக்கு மேல பொறுத்துட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துருச்சு. அவருக்கு என் மேல இருந்த நல்ல பேரும் போய்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம கோவில்ல போய் அழுதுட்டு வர்றேன். குடிக்கவே மாட்டேன்னு சொன்ன மனுஷன் இப்ப ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து அவர் பேச்ச நான் கேட்க மாட்டேங்கிறேன்னு வம்பு இழுத்துட்டு இருக்காரு. என்னால என்னதான் பண்ண முடியும் சொல்லு அப்படின்னு மீனா கத்திக்கிட்டு இருக்காங்க. இல்ல மீனா, எனக்கு எல்லாமே புரியுது, ஆனா அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்கும் போதே கதவு திறக்கிற சத்தம் கேக்குது. ரெண்டு பேரும் அங்க பார்க்க விஜயா வர்றாங்க. ஆல்ரெடி ரெண்டு பேய் நின்னுட்டு இருக்க மூணாவது பேய் விஜயா வந்து நின்னு, என்ன இந்த நேரத்துல ரெண்டு பேரும் இங்க நின்னுட்டு இருக்கீங்க, தூங்கலையா, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவங்க தண்ணி பிடிக்க அந்த பக்கமா போறாங்க. ரோஹிணியும் கொஞ்சம் நகர்ந்து போய், இல்ல ஆண்டி, கிரிஷ் உள்ளர வந்து தூங்குறான், அதான் அவன் பாட்டி எப்ப வருவாங்கன்னு மீனா கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ரோஹிணி சமாளிக்க, ஆமா அவ வந்துட போறா பாரு, அப்படியே வந்து அந்த பொம்பளை கூட்டிட்டு போறேன்னு சொன்னாலும் இவ விட மாட்டா, இந்த வீட்டுல யாரும் சந்தோஷமா இருக்க கூடாதுங்கிறத இவளோட நினைப்பு அப்படின்னு அந்த நேரத்துல அவங்க மீனாவை திட்டிக்கிட்டு இருக்க, அப்படிலாம் இல்ல ஆண்டி, நானே கிருஷ வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு அனுப்பலாம், அப்படி செய்யும் போது முத்துக்கிட்ட சொல்லாதீங்கன்னு மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேங்கிறாங்க ரோஹிணி. யாரு இவளா? அவனுக்கு நல்ல கொம்பு சீவி விடதான் தெரியும் இவளுக்கு, இவ கிட்ட போய் சொல்ற பாரு, இதெல்லாம் பேசுற நேரமா இது, போய் தூங்கு போ அப்படின்னு விஜயா அவங்க ரூம்குள்ள போயிடுறாங்க. அவங்க உள்ளர போய் கதவு சாத்துறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிற ரோஹிணி மறுபடியும் மீனா கிட்ட வர்றாங்க. அது அப்படியே ஆவி அடிச்ச மாதிரி நின்னுட்டு இருக்க, என்ன அப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாங்க ரோஹிணி. இல்ல, நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏதாவது ஒரு பொய் சொல்லி உன்னை நீ காப்பாத்திக்கிட்டே இருக்கியே, இது சாதாரண மனுஷங்களுக்கெல்லாம் வராது, அதான் அப்படி பாக்குறேங்கிறாங்க மீனா. ஆமா, இவ சர்டிபிகேட் கொடுத்து அதை நான் ஃப்ரேம் பண்ணி மாட்ட போறேனாக்கும் அப்படின்னு எரிச்சல் பட்டாலும் அதை காட்ட முடியாம பார்வையை மாத்திக்கிறாங்க ரோஹிணி.
ஆனா எப்போதுமே இந்த பொய் உன்னை காப்பாத்தாது. ஒரு நாள் எல்லாத்துக்குமே இதுக்கு நீ பதில் சொல்லிதான் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா உண்மையை சொல்றதுதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக என் புருஷனோட நல்லா வாழ்ந்துட்டு இருக்க என்னோட வாழ்க்கையையும் அழிச்சிடாத, அவ்வளவுதான் சொல்லுவேன் அப்படின்னு அரலூசு மீனா சொல்ல, நீங்க கவலைப்படாதீங்க மீனா, கண்டிப்பா இந்த உண்மையை நான் சீக்கிரமாவே சொல்லிடுவேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படிங்கிற ரோகிணி அதுக்கடுத்து நான் உங்ககிட்ட பேச வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு திரும்பி போயிடுறாங்க. அந்த ஃப்ராட் அதோட வேலையை பார்க்க போயிட இந்த முழுலூசு முட்டாள் அப்படியே நிக்குது. அடுத்த நாள் பொழுது விடியுது. ரோஹிணி ரெடியாகி மனோஜோட இமேஜை ஸ்கெட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா ரசிச்சு புன்னகையோட பண்ணிட்டு இருக்க கிரிஷ் உள்ளர் வர்றாரு. ரொம்ப கேஷுவலா அம்மா பக்கத்துல வந்து நின்று, அம்மா உங்களுக்கு டிராயிங் பண்ண தெரியுமான்னு கேக்குறாரு. ரோஹிணி சிரிப்போட திரும்ப சூப்பரா வரைஞ்சிருக்கீங்கிறாரு கிரிஷ். இங்க பாரு, இப்ப நான் சொல்றத நீ அப்படியே செய்யணும் சரியா அப்படின்னு ரோஹிணி கேட்க குட்டிச்சாத்தானும் சரிமான்னு தலையாட்டுறாரு. இந்தா இத கையில வச்சுக்கோ அப்படின்னு ரோஹிணி கொடுக்க கிரிஷ் கையில வாங்கிக்கிறாரு. இங்க பாரு, ஹால்ல மனோஜ் இருப்பாரு, இதை எடுத்துட்டு போய் மனோஜ் கிட்ட காட்டி இத நீ தான் வரைஞ்சன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்ற ரோஹிணிய தூணு துப்பாம இருக்கவே முடியல. நான் தான் வரையிலையே, நீ தானே வரைஞ்ச அப்படின்னு குட்டி ஃப்ராடு கேக்குது. அது சரிதான், மனோஜ் கிட்ட நீ தான் வரைஞ்சன்னு சொல்லி காமி அப்படின்னு பெரிய ஃப்ராடு சொல்ல, இன்னொருத்தங்க பண்ணதை நாம தான் பண்ணோம்னு சொல்றது தப்பு இல்லையாமா அப்படின்னு கிரிஷ் கேட்க, கிரிஷியை பார்த்துட்டு இருக்க ரோஹிணி அப்படியே இழுத்து தோளோட சாட்சி ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்புறமா கொஞ்சம் விலக்கி நிறுத்தி, தப்பு தான், ஆனா நல்ல விஷயத்துக்காக பொய் சொல்றது தப்பு இல்ல சரியான ரோஹிணி கேட்க, இதுல என்ன நல்ல விஷயம் இருக்குங்குது குட்டிச்சாத்தான். அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, முதல்ல நான் சொன்ன மாதிரி செய் போன்னு சொல்ல அடுத்த பேச்சு இல்லாம குட்டி ஃப்ராட் அங்க இருந்து போகுது. மனோஜ் ஹால்ல உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்க, அங்கிள் இத பாருங்க அப்படின்னு கிரிஷ் அந்த பேப்பரை கொண்டு வந்து நீட்ட ரோஹிணி மெதுவா எழுந்து வந்து வாசப்படிக்கிட்டு நின்னு பாத்துட்டு இருக்காங்க. பாக்குற மனோஜ் ரொம்பவே சந்தோஷமாயிடுறாரு. டேய் சூப்பரா இருக்குடா, யார் வரைஞ்சதுன்னு கேக்குறாரு. உடனே சின்ன ஃப்ராடு பெரிய ஃப்ராடை பார்க்க அங்க உட்கார்ந்துருக்க மீனாவும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. காலையில யாருக்கும் ஏதோ வேலை வெட்டி பொழப்பு எதுவும் இருக்காது போல, எல்லாம் அங்கங்க உட்கார்ந்துட்டு இருக்குதுங்க. ரோஹிணி ஒரு பார்வை பார்த்துட்டு கூசாம நான் தான் வரைஞ்சேன் அங்கிள் அப்படின்னு கிரிஷ் சொல்ல பயங்கர சர்ப்ரைஸா இருக்கு மனோஜுக்கு. நீ வரைஞ்சியா அப்படின்னு கேட்க, ஆ அப்படின்னு குட்டிச்சாத்தான் கெக்க வைக்கன்னு சிரிக்குது. பரவாயில்லையே, நம்ம சொன்னதை புள்ள கரெக்டா சொல்லிட்டான்னு பெரிய ஃப்ராடு நிம்மதியா பாத்துட்டு இருக்கு. மறுபடியும் அந்த பிக்க பாக்குற மனோஜ் உனக்கு டிராயிங் எல்லாம் தெரியுமான்னு கேக்குறாரு. பரவாயில்லையே சூப்பரா வரைஞ்சிருக்கடா அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க ரோஹிணி மெதுவா அங்க பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. Thank you uncle, கொடுங்க நான் எல்லார்கிட்டையும் காட்டிட்டு வரேன் அப்படின்னு அந்த பேப்பரை கையில வாங்குற கிரிஷ், தாத்தா இங்க பாருங்க அப்படின்னு அண்ணாமலை கிட்ட கொண்டு வந்து காட்டுறாரு. அண்ணாமலையும் பார்த்துட்டு ரொம்ப பிரமாதமா வரைஞ்சிருக்க கிரீஷ், அவன மாதிரியே வரைஞ்சிருக்கிற அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அவர் முகத்தை வரைஞ்சா அவர் மாதிரி தானே தாத்தா இருக்கும் அப்படின்னு பெரிய தத்துவத்தை சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஸ்ருதி எழுந்து வர்றாங்க. ஆ நல்லா வரைஞ்சிருக்க அப்படின்னு அண்ணாமலை தட்டி கொடுக்குறாரு. Thank you தாத்தா அப்படின்னு வெக்கமே இல்லாம சொல்றாரு கிருஷ். மனோஜ் வரையறதுல திறமையானவனா இருக்கான்ல அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆமாப்பா நல்லா வரைஞ்சிருக்கான் அப்படின்னு மனோஜும் ஒத்துக்கிறாரு. அடுத்து ஸ்ருதி வாங்கி பாத்துக்கிட்டு இருக்க வந்து உட்கார்ற விஜயா கிட்ட மனோஜ வரைஞ்சிருக்கான், சூப்பரா வரைஞ்சிருக்கான்னு சொல்றாரு அண்ணாமலை. ஸ்ருதி பார்த்துட்டு வாவ் நல்லா வரைஞ்சிருக்கிறடா, அதுவும் இந்த ஏஜ்ல இவ்வளவு நல்லா ஸ்கெட்ச் பண்ணியிருக்க அப்படின்னு ஸ்ருதி பாராட்ட thank you ஆண்டின்னு இருக்காரு கிருஷ். மீனாவுமே ரொம்ப சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. நல்லா வரைஞ்சிருக்கான் இல்ல அங்கிள் அப்படின்னு ஸ்ருதி அண்ணாமலை கிட்ட காட்ட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. நைட் அடிச்சதெல்லாம் தெளிஞ்சு முத்து தயாராகி வந்துட்டு இருக்கவரு என்னது அதுன்னு கேக்குறாரு. மனோஜ வரைஞ்சிருக்கான் பாருங்க அப்படின்னு ஸ்ருதி அந்த பேப்பரை முத்து கிட்ட குடுக்குறாங்க. டேய் சூப்பரா இருக்குடா, நல்லா வரைஞ்சிருக்க அப்படின்னு முத்து ஆச்சரியப்பட, என்னத்த வரைஞ்சு வச்சிருக்கிறான், எதையோ கிறுக்கி வச்சிருக்கிறான், மூக்கு காதெல்லாம் கோணல் மாணலா இருக்குது அப்படின்னு விஜயா நொடிச்சிட்டு இருக்க, ஆன்ட்டி நேர்ல என்ன இருக்கோ அதுதானே வரையறப்பவும் வரும் அப்படின்னு ஸ்ருதி சிரிக்க கரெக்டுங்கிறாரு முத்து. விஜயா படு சீரியஸா சொன்ன விஷயத்த முத்துவும் ஸ்ருதியும் சேர்ந்து பயங்கர காமெடியா மாத்திடுறாங்க. மனோஜ் டேய் அப்படின்னு திக்குன்னு நிமிந்து பாக்குறாரு. என்னடா சொல்ற, அப்ப நான் நல்லா இல்லைன்னு சொல்றியா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஐயோ நாங்க சொல்லல, உங்க அம்மா தான் சொல்றாங்க அப்படின்னு பால அழகா திருப்பி விடுறாங்க ஸ்ருதி. மனோஜ் அவங்க அம்மாவை பார்க்க ஸ்ருதி அப்படின்னு எழுந்திருக்க போறாங்க விஜயா. விஜயா, கிருஷ் நல்லா தான் வரைஞ்சிருக்கான், அதுல குறை சொல்லாத. சின்ன வயசுல ஒரு குழந்தை தன்னோட திறமையை வெளிப்படுத்தும் போது அதை பாராட்டி மோட்டிவேட் பண்ணணும், அப்பதான் அந்த கலை அவனுக்கு வளரும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இவனை இங்க வச்சு வளர்க்கறதே வேண்டாத வேலை, இதுல இவன் திறமையை வேற வளர்க்கணுமா அப்படின்னு விஜயா சொல்ல, அப்பா அம்மாவுக்கு மத்தவங்க குறைய சொல்லி காட்டதான் நல்லா வரும், பாராட்டெல்லாம் வராது அப்படின்னு முத்து பஞ்ச் கொடுத்துட்டு இருக்காரு. கிருஷ் நீ வேணா பாட்டிய வரைஞ்சு காட்டுறியா அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. கிருஷும் தைரியமா அப்படிங்கிறாரு. வரைய சொல்லியிருந்தா வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறி இருக்கும், ஆனா அதுக்குள்ள விஜயா ஆ வேணாம் வேணாம், என்னை எதுக்கு இவன் வரையணும், பேய் மாதிரி வரைஞ்சு வைப்பான் அப்படின்னு விஜயா சொல்ல, ஓ அவ்வளோ ஒரிஜினலா வரைவானா அப்படின்னு ஸ்ருதி சர்வ சாதாரணமா கேட்க விஜயா அதிர்ச்சியோட பார்க்க அண்ணாமலை சந்தோஷமா சிரிச்சிட்டு பாக்குறாரு. பரவாயில்ல, இத்தனை வருஷமா நம்ம சொல்ல முடியாத வார்த்தையை நம்ம மருமகளாவது சொல்றாளே அப்படின்னு அவரு நிம்மதியும் பெருமையுமா பாக்குறாரு. மண்டே ப்ரோமோவுல ரவி கோவால இருந்து ரிட்டர்ன் வந்துடுறாரு. ரவி, ஸ்ருதி, மனோஜ், ரோஹிணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மீனா வழக்கம் போல பரிமாறிட்டு இருக்காங்க. ஹால்ல முத்து, அண்ணாமலை, விஜயா உட்கார்ந்து இருக்காங்க. டாடி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே கிரிஷ் வர, யாரடா சொல்றேன்னு ரவி கேக்குறாரு. மனோஜ் கிட்ட வர்ற கிரிஷ், டாடி என்ன ஸ்கூல்ல டிராப் பண்றீங்களா அப்படின்னு குட்டிச்சாத்தான் கிரிஷ் கேட்க பயங்கர அதிர்ச்சியா பாக்குற மனோஜுக்கு பொறை ஏறிடுது. விஜயா பயங்கர எரிச்சலும் கோவமா முகத்தை திருப்பிட்டு பாக்க கிரிஷ் இங்க வான்னு கூப்பிடுறாரு அண்ணாமலை. தாத்தா அப்படின்னு கிருஷ் வந்து நிக்க, எதுக்குப்பா மனோஜ டேடின்னு கூப்பிட்ட அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க மீனா மெதுவா அங்க இருந்து வர்றாங்க. திடீர்னு கூப்பிட்ட, உன்னை யாராவது அப்படி கூப்பிட சொன்னாங்களா? யார் கூப்பிட சொன்னது அப்படின்னு அண்ணாமலை கேட்க கிருஷ் அப்படியே கையை காட்டுறாரு. அவரு கையை காட்டின இடத்த மனோஜ் பார்க்க அங்க ரோகிணி இருக்காங்க. ரோகிணி அப்படியே அதிர்ச்சியோட திக்குன்னு பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரோட பார்வையும் ரோகிணி மேலதான் இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.